வணக்கம் நண்பர்களே, நான் MANIKANDAN PARTHIPAN. தொடர்ந்து தமிழ் சினிமா வரலாறை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய திரைப்படம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு வெளிவந்த சதி சுலோச்சனா அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் எம்ஜி நடராஜ பிள்ளை மற்றும் பலர் நடிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இந்த படத்தினுடைய கதை. கதை அப்படிங்கிறத தாண்டி கதை அமைப்பு அப்படிங்கிறது வேறு. ஆரம்ப காலங்களில் இந்த உரையாடல் பாணியில் திரைப்படங்கள் அப்படிங்கிறது வராத ஒரு சூழ்நிலை. ஆனால் எப்பெல்லாம் பம்மல் சம்பந்தம் முதலியார் இயக்குகிறாரோ அப்போது அந்த உரையாடல் அப்படிங்கிறது வரும். தமிழ் நாடக உலகின் தந்தை அப்படின்னு நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, எல்லாரும் சொல்லியிருக்கிறாங்க. பத்மபூஷன் விருது பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் இந்த சம்பந்தம் முதலியார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவர் பேசிக்காக ஒரு வக்கீல். அது மட்டும் இல்லாமல் ஜட்ஜாக கூட வேலை பார்த்துருக்கிறாரு. இதையெல்லாம் தாண்டி பச்சையப்பன் கல்லூரியில் அவர் ஒரு மாணவர். பச்சையப்பன் கல்லூரி நிறைய சினிமா பிரபலங்களை இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறது. பச்சையப்பன் கல்லூரி தந்த முதல் சினிமா வித்து அப்படின்னா, விதை அப்படின்னா அது பம்மல் சம்பந்த முதலியார். அவர் எழுத்தில், நாடகத்தில், அதே மாதிரி அவர் இயக்கத்தில் உருவான சதி சுலோச்சனா அப்படிங்கிற படம் அந்த காலத்தில் ரொம்பவும் பெரிதாக பேசப்பட்டது. காரணம் என்ன அப்படின்னா, நாடகத்தில் சுத்த தமிழ்லையே பேசி நடித்து கொண்டிருந்த ஒரு நிலை மாதிரி நார்மலாக உரையாடலில் என்ன இருக்குமோ அதை கொண்டு வந்து கண் முன்னால் நிறுத்தினது பம்மல் சம்பந்த முதலியார். உள்ளபடியே இவர் நடிப்பு அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, நாடகத்தில் நிச்சயமாக அவரே நடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது இருந்தாலும் கூட, அவர் இயக்கம் அப்படிங்கிறது ரொம்பவும் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லலாம். பின்னால் நிறைய திரைப்படங்கள், அவர் சார்ந்த திரைப்படங்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதெல்லாம் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒரே வீடியோவில் எல்லாத்தையுமே நம்ம ஒரே இதாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தகவல்கள் உங்களுக்கு வந்தால் மட்டும்தான் அது எதிர்காலத்தில் நம்ம மனசில் பதிய வைக்க முடியும். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளிவந்த சதி சுலோச்சனா அப்படிங்கிற படத்தில் அதன் மூலமாக பம்மல் சம்பந்தம் முதலியாரை பற்றிய கூடுதல் தகவல்களை நான் உங்களுக்கு தந்தேன் அப்படிங்கிற மகிழ்ச்சியோடு இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.